Hi friends, welcome to our channel. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இயற்கை எழில் கொஞ்சம் ரம்மியமான காட்சிகள், பறவைகளின் ஆர்ப்பரிக்கும் இனிமையான ஓசைகளுடன் கூடிய ஆற்றங்கரையில் வீற்றிருக்கும் அற்புதமான ஆலயம் பற்றிய பதிவை. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது செம்மையா.
இப்போங்க சரி, இப்போ ஒரு ஏதாச்சும் மிஷின் கிடச்சா ஜாமானை மட்டும் போக்கு. ஆமாம், ஆ கொடுத்துருவான் கொடுத்துருவான். எவ்வளோ எவ்வளோ எடுத்துக்குவா? அறுபத்தி மூணு அறுபது.
இங்கே வந்துங்க ஆனந்தாயம்மன், பேச்சியம்மன், கன்னிமார், கணபதி, கன்னிமூல கணபதி, கன்னிமூலம் ஆற்று கண கணபதி இருக்கிறாரு, முனியப்பன் இருக்கிறாரு, சடாமுடி முனியப்பன். அவர் சடாமுடி முனியப்பன் இருக்கிறாரு. அவருக்கு வந்து அவர்கிட்ட வந்து நின்று பூஜை பண்ணுனா எங்கேயும் இல்லை திரவியமெல்லாம் கொட்டி கொடுப்பார் அவர். ஆனந்தாயும் அப்படித்தான். அது வந்து இங்கே குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, பிரிஞ்ச குடும்பம் எல்லாமே வந்து பண்ணாங்க. இந்த இந்த இடத்துல வந்து தண்ணி தெற்க போகிற நதியில் பூஜைகளை செய்வாங்க. செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு நல்லது. அவங்களுக்கு எப்பேற்பட்டவங்களாக இருந்தாலும் இந்த இடத்துக்கு வந்தால் நல்லா நடந்தது. அதுபோல் வந்து எப்போவுமே கூட்டம் நிறையா வரும். சித்ரா பௌர்ணமிக்கு அன்னதானங்க அஞ்சு நாள் கிடா வெட்டு, கலச தீர்த்தம், யாகம் எல்லாமே நடக்கும். ஆனால் இங்கே ஆனந்தாயி அம்மன் கோயிலுன்னு வந்தாலே அற்புதமாக நடக்கும், நல்லது நடக்கும். அவங்களுக்கு வந்துங்க ஆயுள் தோஷம், வீட்டுக்காரருக்கு ஆயுள் தோஷம், அங்கே மாங்கல்ய தோஷங்க. அந்த மாங்கல்ய தோஷத்துக்கு இங்கே ஒரு பரிகாரம் பண்ணியிருக்கிறாங்க. பரிகாரம் பண்ணினதுமே அவங்க மாலை எல்லாம் தூக்கி, பூ நூலும் மாலை எல்லாம் தூக்கி தண்ணியில் விட்டுட்டாங்க. தாலியோடு விட்டுட்டாங்க. தாலியோடு விட்டதையுமே ரெண்டாவது தாலி போயிருச்சு. அப்புறம் ரெண்டாவது அடுத்த நாள் காலையில் வந்து சாமி கும்பிட்றாங்க, தாலி இல்லை. ஐயோ இந்த கோயிலுக்கு வந்து இப்படி போச்சே, ஏழு பவுன் கொடியே இப்படி போச்சே தண்ணியில், நான் என்ன பண்ணுவேன் சாமி, என்னை காப்பா, எனக்கு கண்டுபிடிச்சி கொடுத்துரு சாமி அப்படின்னு கும்பிட்டு போயிட்டாங்க. கண்டுபிடிச்சி கொடுத்துருன்னு சொல்லி போட்டு போனதையுமே அடுத்த நாள் அந்த மாலை பூநூல் எல்லாம் தனியாக போய் சரடு மட்டும் தனியாக வந்து அந்த கொடி மட்டும் தனியாக நிற்கிது.
காலையில் குளிக்க போனவங்க அதை எடுத்துகிட்டு வந்து பூசாரி கையில் கொடுத்துட்டாங்க. இந்தாங்க அவங்களுக்கு. அவங்களுக்கு மறுபடியும் ஃபோன் பண்ணி பூசாரி ஃபோன் பண்ணி விட்டு அவங்கள வர சொல்லி விட்டு மறுபடியும் ரெண்டு பேர்த்துக்கும் மரு மருதாளி கட்டின மாதிரி கட்டி அவங்களுக்கு நல்லா இருக்கிறார். அவருக்கு அந்த தோஷம் விலகிருச்சு. இந்த கோயிலில் வந்து அவ்வளோ எந்த தோஷம் இருந்தாலும் விலகிரும். அப்பேற்பட்ட இடம் இந்த நதி, அப்பேற்பட்ட கோயில் இது பிரபலியமான நல்லா இருக்கும். இங்கே இங்கே வந்து வெள்ளிக்கிழமை பூஜைங்க.
அம்மா
புல் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பூஜை.
அவங்க அப்பா தான் ஆரம்பத்தில் பண்ணுவாங்க.
அது போக வந்து ஃபோன் பண்ணிட்டு வந்தாங்கன்னா எல்லா நாளும் பூஜை பண்ணி கொடுக்குறதானுங்க.
வயசானவங்க அப்பா ஒரு நாள் தான் பண்ணுவோம்.
நாள் கணக்கெல்லாம் கிடையாது, எல்லா நாள்லேயும் பூஜை பண்ணி கொடுப்போம்.
சும்மா நாள் ஆரம்பி இருப்போம்.
இங்கே அவங்களுக்கு இப்போ நம்பரு எழுதி வச்சுருக்குறோம். அவங்க ஃபோன் பண்ணி எங்களை கூப்பிடுவாங்க, பூசாரி கூட கூப்பிடுவாங்க. கூப்பிட்டாங்கன்னா நாங்கள் வந்து பூஜை பண்ணி கொடுத்துருவோங்க.
கோயில் அதிகாரிகள் காசு வாங்கி.
முனியப்பன் சடாமுடி முனியப்பனுக்கு, எல்லை கருப்பசாமிக்கு, ராகு கேதுக்கு, ஆனந்தாயம்மனுக்கு, ஸ்ரீ ஆனந்தாயம்மனுக்கு, க கணபதி ஆற்று கணபதிக்குங்க, கன்னிமூல கணபதிக்கு, கன்னியாத்தாளுக்கு, கோட்டை கருப்பனுக்கு, அங்காள பரமேஸ்வரி, மலை மேல் அங்காள பரமேஸ்வரி, அதுக்கு எல்லாத்துக்கும் பத்து சாமிக்கு எல்லாத்துக்கும் பூஜை ஆகிட்டு தான் இருக்குதுங்க. நாங்கள் வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பூஜை பண்ணுறவங்க. அது போக யார் வந்து கூப்பிட்டாலும் நாங்கள் வந்து பண்ணி கொடுப்போங்க. ஆனால் பண்ணால் இங்கே வந்து கும்பிட்டு போகிறவங்களுக்கு எல்லாம் திருப்தியாக இருக்கும், நல்லாயிருக்கும்.